மாண்புமிகு அம்மாவின் 77வது பிறந்த நாளை முன்னிட்டு மகளிர் குழுக்களுக்கு அஇஅதிமுக பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma வழங்கிய தையல் இயந்திரம், மாணவிக்கு மிதிவண்டி, எண்ணெய் செக்கு இயந்திரம், கோழி வளர்ப்பு இயந்திர பெட்டகம், மருந்து அடிக்கும் இயந்திரம் உள்ளிட்ட நலத்திட்ட உதவி பொருட்கள் வீடு தேடி சென்று பயனாளிகளிடம் நேரில் ஒப்படைக்கப்பட்டன. அதனை பெற்றுக்கொண்ட பயனாளிகள் புரட்சித்தாய் சின்னம்மாவுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்தனர். இதய தெய்வம் மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மாவின் 77வது பிறந்த நாளை முன்னிட்டு கடந்த 24ஆம் தேதி உசிலம்பட்டி PMT கல்லூரி எதிரே உள்ள திடலில் ஏழை எளியோருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் அஇஅதிமுக பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma கலந்து கொண்டு ஏழை எளிய மக்கள், மாணவ மாணவிகள், மகளிர் குழுவினர், விவசாயிகள், மாற்றுத்திறனாளிகள் என பல்வேறு தரப்பினருக்கும் மடிக்கணினி, மிதிவண்டி, தையல் இயந்திரம், மருந்து தெளிக்கும் இயந்திரம், எண்ணெய் செக்கு இயந்திரம், ஆடு கோழி வளர்ப்பு உள்ளிட்ட ஏராளமான நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இதையடுத்து மதுரை, சிவகங்கை, விருதுநகர் ஆகிய மாவட்டங்களில் புரட்சித்தாய் சின்னம்மாவிடமிருந்து நலத்திட்ட உதவிகளை பெற்ற பயனாளிகளுக்கு வீடு தேடி சென்று நலத்திட்ட உதவி பொருட்கள் ஒப்படைக்கப்பட்டன. அந்த வகையில் மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி தாலுகாவிற்கு உட்பட்ட கல்கொண்டான்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த பெண் விவசாயிக்கு மருந்து தெளிக்கும் இயந்திரம் நேரில் ஒப்படைக்கப்பட்டது.
புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கும் புரட்சி தலைவி சின்னம்மா அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அம்மாவுங்க தாழ்த்தப்பட்டு நாங்கள் ஒரு ஏழைக்கு நல்ல உதவியை செஞ்சுருக்காங்க. அம்மா அவங்க எங்களுக்கு ஒரு மனு கொடுத்ததுக்கு ஒரு பிரேயர் மருந்தடிக்க எனக்கு உதவி பண்ணிருக்காங்க. அம்மா சின்னம்மா அவர்கள் எங்களுக்கு எலெக்ஷனுக்கு வந்து அம்மா ஓட்டு வெற்றி அடைஞ்சு மனமார வெற்றியாக வந்து சின்னம்மா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இதனைத் தொடர்ந்து மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி பாப்பாப்பட்டியைச் சேர்ந்த மகளிர் குழுவிற்கு puratchithaai chinnamma வழங்கிய இன்குபேட்டர், கோழி குஞ்சுகள், கோழி வளர்ப்பு உணவுக்கான பெட்டி, கோழி குஞ்சுகளுக்கான கூண்டு உள்ளிட்ட கோழி வளர்ப்பு பெட்டகம் ஒப்படைக்கப்பட்டன.
77வது jayalalitha அம்மா பிறந்த நாளை முன்னிட்டு chinnamma எங்களுக்கு வந்து நலத்திட்ட உதவிகள் நிறைய புரிஞ்சிருக்காங்க. எங்கள் குழு வந்து கோழி வளர்க்கணும்னு ஒரு கோரிக்கையை வச்சுருந்தோம் நாங்கள். அதனால் எங்கள் குழுவுக்கு வந்து எங்கள் வீடு தேடியவும் அந்த வந்து எங்களுக்கு கொடுத்துட்டாங்க. அம்மா chinnamma உதவி செஞ்சதுக்கு ரொம்ப நன்றி. எங்கள் குழுவுக்கு வந்து இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி தொடர்ந்து உதவி செய்யணும். எங்களோட ஆதரவு என்னைக்கும் சின்னம்மாவாக இருக்கும். ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றிம்மா.
இதேபோல் மதுரை உசிலம்பட்டி, பாப்பாப்பட்டி மற்றும் குப்பனம்பட்டியைச் சேர்ந்த பயனாளிகளிடம் அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா வழங்கிய தையல் இயந்திரங்கள் ஒப்படைக்கப்பட்டன. அதனை பெற்றுக்கொண்ட பயனாளிகள் புரட்சித்தாய் சின்னம்மாவுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்தனர்.
அம்மா சின்னம்மாவுக்கு ரொம்ப நன்றி, எங்களுக்கு தையல் மிஷின் கொடுத்ததுக்கு. அம்மா பிறந்தநாளை முன்னிட்டு எங்களுக்கு எல்லாருக்கும் தையல் மிஷின் கொடுத்தாங்க. அது எங்களுக்கு ஒரு தொழிலை இம்ப்ரூவ் பண்றதுக்கு எனக்கு ரொம்ப வசதியா இருக்கு. ஒரு குடும்பத்துக்கு எங்களுக்கு ஒரு தையல், ஒரு துணி ஏதாவது தச்சு குடும்பத்தை பாத்துக்கிறதுக்கு எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. அம்மாவுக்கு ரொம்ப மிகப்பெரிய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
தொடர்ந்து மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி தொகுதி செல்லம்பட்டி ஒன்றியம் பானமூப்பன்பட்டி ஊராட்சிக்கு உட்பட்ட ரெட்டியப்பட்டி அய்யனார் குளத்தைச் சேர்ந்த பயனாளிகளுக்கு puratchithaai chinnamma வழங்கிய தையல் இயந்திரங்கள் ஒப்படைக்கப்பட்டன.
நாங்கள் வந்து chinnamma அம்மாட்ட இருந்து கோரிக்கை வச்சுருந்தோம், இந்த மாதிரி சூழ்நிலை, குடும்ப சூழ்நிலை காரணமாக. அதனால அம்மா 77வது பிறந்த நாள் அன்னைக்கு எங்களுக்கு தையல் மிஷின் வழங்கினாங்க. அது வந்து எங்கள் குடும்பத்துக்கு ரொம்ப அத்தியாவசியமாக உதவிபூர்வமாக இருக்குது. இதனால் எங்கள் குடும்பத்துக்கு வாழ்வாதாரத்துக்கு கொஞ்சம் உதவிபூர்வமாக இருக்குது சார். அதனால சின்னம்மாவுக்கு நாங்கள் நன்றி கடன் பட்டிருக்கோம். நாங்கள் என்றும் சின்னம்மாவுடன் பயணிப்போம்.
இதனை அடுத்து மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே உள்ள அய்யனார் குளம் அரசு நடுநிலைப் பள்ளியில் 7ஆம் வகுப்பு மாணவிக்கு அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா வழங்கிய மிதிவண்டி ஒப்படைக்கப்பட்டது.
நான் வந்து அயனாகுளத்தில் படிக்கிறேன். அரசு கலர் உயர்நிலை ஸ்கூலில் படிக்கிறேன். அம்மா வந்து 77வது பிறந்த நாளுக்கு chinnamma வந்து வந்திருந்தாங்க. அப்போ வந்து நாங்கள் அம்மாட்ட நாங்கள் சைக்கிள் வேணும்னு கேட்டிருந்தோம். அப்போ எங்களுக்கு கொடுத்து உதவுனாங்க. நான் ஸ்கூலுக்கு போக ரொம்ப உதவியாக இருக்குது. ரொம்ப நன்றி சின்னம்மாவுக்கு.
தொடர்ந்து பாப்பாப்பட்டி ஒச்சாண்டம்மன் மகளிர் மேம்பாட்டு குழுவினரிடம் புரட்சித்தாய் சின்னம்மா வழங்கிய கரும்பு ஜூஸ் தயாரிப்பு இயந்திரம் ஒப்படைக்கப்பட்டது.
chinnamma அம்மாவோட பிறந்த நாள் 77வது பிறந்த நாளை முன்னிட்டு உசிலம்பட்டிக்கு chinnamma வருகை புரிந்திருந்தாங்க. அவங்க கிட்ட எங்க மகளிர் குழுவுக்காக ஏதாவது நலத்திட்ட உதவி பண்ணுங்கன்னு சொல்லி கோரிக்கை வச்சிருந்தோம். அவங்க எங்களுக்கு கரும்பு மிஷின் கொடுத்துருக்காங்க. அதனால சின்னம்மாவுக்கு மிக்க நன்றி. அவங்க பின்ன இனிமேல் chinnamma வழியிலே நடப்போம் நாங்கள். நன்றிங்க.
இதனை அடுத்து பாப்பாப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த ஒச்சாண்டம்மன் இளைஞர் மேம்பாட்டுக் குழு இளைஞர்களிடம் அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா வழங்கிய எண்ணெய் செக்கு இயந்திரம் ஒப்படைக்கப்பட்டது. அதனை பெற்றுக்கொண்ட பயனாளிகள் புரட்சித்தாய் சின்னம்மாவுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்தனர்.
77வது அம்மாவோட பிறந்தநாளை முன்னிட்டு sasikala அம்மா உசிலம்பட்டி வந்திருந்தாங்க. அப்போ அவங்ககிட்ட நாங்கள் வந்து கோரிக்கை வச்சுருந்தோம். இந்த மாதிரி எங்கள் ஊரில் ஒரு ஒச்சாண்டம்மன் மேம்பாட்டு குழுன்னு சொல்லிட்டு இளைஞர் நற்பணி மன்றம் மாதிரி ஒன்று இருக்குது, எங்களுக்கு ஏதாச்சும் ஒரு நலத்திட்ட உதவி செய்யுங்க அம்மான்னு சொல்லி அவங்ககிட்ட ஒரு கோரிக்கை வச்சுருந்தோம். அப்போ அவங்க மூலியமாக எங்களுக்கு ஒரு செக் காட்டுற மிஷின் ஒன்று கொடுத்தாங்க. அதனால எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நாங்கள் எங்களுக்கு தேவையான ஒரு நலத்திட்டங்கள் நாங்களே பண்ணிக்கிற மாதிரி ஒரு ஏற்பாடு செஞ்சு கொடுத்ததுக்கு அம்மாவுக்கு ரொம்ப நன்றி. இனிமேல் அம்மாவுக்கு எந்த ஒரு ஆதரவுனாலும் எங்கள் ஒரு பாப்பாவட்டி ஒச்சாண்டம்மன் மேம்பாட்டு குழுவிலிருந்து இளைஞர் நற்பணி மன்றத்திலேருந்து நாங்கள் எந்த ஒரு உதவியும் செய்வோம்.
தொடர்ந்து மதுரை உசிலம்பட்டி தொகுதிக்கு உட்பட்ட போடுவார்பட்டி ஊராட்சி மின்னம்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த ஸ்ரீரங்க பெருமாள் மகளிர் சுய உதவிக்குழு பெண்களுக்கு puratchithaai chinnamma வழங்கிய இன்குபேட்டர், கோழி குஞ்சுகள், கோழி வளர்ப்பு உணவுக்கான பெட்டி, கோழி குஞ்சுகளுக்கான கூண்டு உள்ளிட்ட கோழி வளர்ப்பு பெட்டகம் நேரில் ஒப்படைக்கப்பட்டன. நலத்திட்ட உதவியை பெற்றுக்கொண்ட பெண் விவசாயி, பள்ளி மாணவி, மகளிர் குழுவினர் மற்றும் இளைஞர் குழுவினர் தங்களைப் போன்ற ஏழை எளிய மக்களின் வாழ்வாதாரம் சிறப்படைய உதவி செய்து வரும் அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மாவுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டனர். எப்போதும் புரட்சித்தாய் சின்னம்மாவுக்கு நன்றியோடும் ஆதரவாகவும் இருப்போம் என தெரிவித்த பொதுமக்கள் மாண்புமிகு அம்மாவின் ஆட்சியை puratchithaai chinnamma உருவாக்குவார் என்றும் தெரிவித்தனர்.
அம்மாவோட 77வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு நாங்கள் ஒரு கோரிக்கை வச்சுருந்தோம். அது chinnamma அவர்கள் எங்களுக்கு வந்து கோழி குஞ்சு வளர்ப்புன்னு சொல்லி ஒரு கோரிக்கை வச்சுருந்தோம். அந்த கோரிக்கையை முன்னிட்டு அம்மா அவங்க கோழி வளர்ப்பு திட்டத்துக்கு இதை கொடுத்துருக்காங்க. அதனால அம்மாவோட உதவிக்கு நாங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் chinnamma அவர்களுக்கு. இன்னும் சில நலத்திட்டங்களை வந்து அம்மாவோட வைத்தா எங்களுக்கு இன்னும் ஒரு எதிர்பார்ப்பு எங்களோட வாழ்க்கைக்கு முன்னேற்றமாக அமையும்னு சொல்லி நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.